வணக்கம். அடுத்த வீட்டிலோ எதிர் வீட்டிலோ சத்தம் போடுவது போல இருந்தது. எழுந்திரியா, நல்லா படுத்து தூங்குற. இந்த மூட்டை முடிச்சு பானை சட்டி எல்லாத்தையும் கிளப்புங்க. வர வர சத்திரமா போயிடுச்சு இந்த திண்ணை. எழுந்திரிக்க மாட்டீங்க. இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை. இரைச்சல் அதிர அதிர கேட்டது. நன்னையனுக்கு தன்னை பார்த்ததுதான் இவ்வளவு சத்தமும் என்று நிச்சயம் வந்தது. கண்ணை பிட்டு கொண்டான். ஒட்டு திண்ணையில் ஒரு அடுக்கை வைத்து சாண தண்ணீர் கரைத்து கொண்டிருந்தாள் வீட்டுக்கார அம்மாள். உடனே வாரி சுருட்டி கொண்டு பெரிய பானையையும் தூங்கிக் கொண்டிருந்த பெரிய குழந்தையையும் தோளில் சார்த்தி திண்ணையை விட்டு கீழிறங்கினான் அவன். அதற்குள் அவன் பொண்டாட்டி கைக்குழந்தை இரண்டாவது மூட்டை இரண்டையும் எடுத்துக்கொண்டு நடந்தாள். இரைச்சலில் விழித்து கொண்ட நடுக்குழந்தை அவர்களுடைய அவசரத்தைக் கண்டு பரபரவென்று எழுந்து அவர்களை தொடர்ந்தது. நன்னையன் அடுத்த வீட்டு திண்ணையில் கை சுமைகளை இறக்கி வேட்டியை இறுக்க கட்டி கொண்டு மீண்டும் நடந்து எதிர்த்த சாரியில் ஆறேழு வீடு தள்ளியிருந்த பிள்ளையார் கோயில் திண்ணைக்கு போய் சேர்ந்தான். முதுகில் வெயில் விழ தூங்குறவனை எழுப்புவது போல் அவள் எழுப்பினாளே தவிர அப்படி ஒன்றும் கண் விழிக்க நேரமாகிடவில்லை. இருள் சற்று பிரிந்திருந்தது. சல் சல் என்று ஒவ்வொரு வாசலிலும் கேட்ட சாணி தெளிக்கிற ஓசை கொஞ்சம் கொஞ்சமாக இருளை விரட்டி கொண்டிருந்தது. கோயில் திண்ணை மீது போட்டதும் குழந்தைகள் மீண்டும் சுருண்டு துயிலில் ஆழ்ந்துவிட்டன. நன்னையனுக்கு கண்ணெல்லாம் பொங்கிற்று. அவனுடைய பொண்டாட்டிக்கும் கண் திறக்க முடியாமல் பொங்கிற்று. இரவு இருவரும் சாப்பிடவில்லை. இரவு கால பிச்சையாக கிடைத்த பழைய சோறு குழந்தைக்கே சரியாக காணவில்லை. நாலு நாளாக ஒருவேளை சாப்பாடுதான், அதுவும் அரை வயிற்றுக்கு. அறப்பசி அடிவயிற்றில் அனலாக குமைந்தது. இப்படியே இன்னும் ஒருவேளை இருந்தால் குமட்டல் கிளப்பிவிடும். தலை கனத்தது. வறட்சியினால் முணு முணு என்று வலித்தது. கண்ணை கசக்கி தேய்த்து தெருவை பார்த்ததும் அந்த அம்மாள் கிழமை சொல்லி கூச்சல் போட்டது நினைவுக்கு வந்தது. புரட்டாசி சனிக்கிழமைதான். உலகத்து பிச்சைக்காரரெல்லாம் ஊரிலே கூடிவிட்டார்கள். ஒரு பெரிய ஆண்டி கூட்டம் போய்க் கொண்டிருந்தது. எத்தனை ஆண்டிகள்? நாற்பது ஐம்பது இருக்கும். பொழுது புலருவதற்கு முன்னால் எத்தனை ஆண்டிகள்! இவர்கள் எப்போது கண் விழித்தார்கள்? இரவு எங்கே படுத்திருந்தார்கள்? எங்கிருந்து வந்தார்கள்? பல் தேய்க்கவில்லையா? எல்லாம் ஒரே வார்ப்பு. வெளுத்து போன காவி துணி, கழுத்தில் கொட்டை, கையில் ஓடு, பாதி பேர் மொட்டை, பாதி பரட்டை, படுகிழங்கல், கண் குருடு, கால் விந்தல். முன்னை வீணை பையன்கள் ஊர்வலம் போவது போல் இருந்தது நன்னையனுக்கு. திண்ணையில் உட்கார்ந்தவாறே அவன் கேட்டான், சாமி எங்கே போறீங்க? சிவகுரு செட்டியார் வீட்டில் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க? வர்ற பரதேசிக்கெல்லாம் ஒரு சல்லி, ஒரு பிடி அரிசி, அதான் போகிறோம். சல்லியா? ஆமாம். சல்லி காசு யாருக்குயா ஆம்பிடுது இப்போ? பெரிய தர்மந்தான் போ. கட்டுன வீட்டுக்கு யாருதான் பழுது சொல்ல முடியாது என்று கூட்டத்தோடு நடக்க பெருநடை போட்டான் பரதேசி. நன்னையன் கூட்டி பார்த்தான். அவன் பொண்டாட்டி, மூன்று குழந்தைகள். ஐந்து படி அரிசியும் ஐந்து சல்லியும் தேரும். கைக்குழந்தையும் ஆளாக மதித்தாள். அஞ்சு படி அரிசி ஒரு வைத்து சுவரிலே ஒட்டிக்க காணுமா என்று கேட்டுக்கொண்டான்.
எல்லோரும் போறாங்களே, நீங்களும் போய் பாருங்களேன் என்று யோசனை சொன்னாள் மனைவி. போய் பாருங்களேனா? நீ வரலையா? என்னால் நடக்க முடியாது, மூட்டை முடிச்செல்லாம் தூக்க முடியாது. இந்த மூணும் சுருண்டு சுருண்டு தூங்குது, வயிற்றுல காத்து தான் இருக்கு, அதுக்கு எப்படி நடக்கும்? அவன் மட்டும் எழுந்து உட்கார்ந்தான். அதற்குள் சிவகுரு செட்டியார் வீட்டு வாசலில் ஆண்டிகள் கியூ வரிசையில் உட்கார்ந்து விட்டார்கள். உட்கார்ந்த ஒழுங்கை பார்த்தால் தொன்று தொட்டு வழக்கமாக தோன்றிருச்சு. புரட்டாசியில் மட்டுமில்லை, எல்லா சனிக்கிழமைகளிலும் சிவகுரு இந்த தர்மத்தை செய்கிறாராம். நாற்பது ஐம்பது பேருக்கு பிறகு கடைசி ஆளாக உட்கார வேண்டும் என்று நினைத்த போது நன்னையனின் காலும் உள்ளமும் ஏழெட்டு மைல் நடந்து வந்தது போல களைத்து விட்டன. இவர்களோடு உட்கார வேண்டும். என்ன இருந்தாலும் அவன் பஞ்சாயத்து ஆண்டிதான். சுபிட்சம் என்ற வாடையை நுகராத இந்த பரம்பரை ஆண்டிகளோடு உட்கார வேண்டும். உட்கார்ந்தாலும் மோசமில்லை, முகம் தெரியாத ஊர்தானே. ஆனால் செட்டியார் இன்னும் வாசலுக்கு வரவில்லை. ஒரு மணி நேரம் செல்லுமாம். பூஜையில் உட்கார்ந்திருக்கிறாராம். வெயில் கூட கிளம்பவில்லை. வேறு எங்கே போவது? நன்னையன் உட்கார்ந்தான். தான் வேறு என்ற தன்மையுடன் உள்ளங்குன்ற உடல் குன்ற ஓர் அடி தள்ளினார் போல் உட்கார்ந்து கொண்டான். பரதேசிகளில் பலர் தூங்கி வழிந்து கொண்டிருந்தார்கள். அவனுக்கு பக்கத்தில் இருந்த பரதேசி கிராப்பு தலை, சீவாத பரட்டை கிராப்பு, சீசாவுக்குள் விட்டு கழுவுகிற மாதிரி பிரஷ் தலை, கழுத்தில் கொட்டை, தடிப்பயலாக வளர்ந்திருந்தான். சாமிக்கு என்ன ஊரு என்று அவன் கேட்டான். நன்னையனுக்கு அவனோடு பேசுவதற்கே கௌரவ குறைச்சலாக இருந்தது. பதில் சொல்லவில்லை. உங்களை தாங்க, எந்த ஊர் உங்களுக்கு? ஏன் கேட்கக்கூடாதுங்களா? சேலம். சேலமா? ஏ அப்பா, ரொம்ப தொலைவான ஊராச்சே. ஆமாம். எங்கே இம்மாந்தூரம்? வரிசையில் உட்கார்ந்த பிறகு பதில் சொல்லாமல் எப்படி இருக்க முடியும்? ஆமாம், என்ன செய்யறது, பிழைப்பு போயிடுச்சு, பிச்சைக்கு கிளம்பியாச்சு. அப்படின்னா வேற பொழப்பு உண்டுன்னு சொல்லுங்க. இருந்தது இப்போ இல்லையே. என்ன வெள்ளாமையா? நெசவு. நெசவா? வேட்டி புடவையெல்லாம் நெய்வோம்னு சொல்லுங்க. துண்டு துப்பட்டி கூட நெய்வோம். நூல் இல்லை. எத்தனை நாளைக்கு இருக்கிறத விற்று திங்க முடியும்? மூக்கில் கையில் இருக்கிற வரைக்கும் நகைதான். விற்று காசாகிட்டா ரெண்டு நாள் சோறு தானே தீர்ந்தது. இப்படி பண்ணிக்கிட்டே வந்தா அப்புறம் விற்கிறதுக்கு என்ன இருக்கும்? ஏன் நூல் கிடைக்கல? என்னமோ கிடைக்கல. வேறு பிழைப்பு கிடைக்கலையோ? வேற ஏதாவது தெரிஞ்சாலா செய்யலாம். வேட்டி புடவை நெய்ய தெரியும். பொழுதெல்லாம் தறியில் உட்கார்ந்து ரத்தம் சிந்திய கூட்டம் நாங்க. கோடாளி மண்வெட்டி தூக்க முடியுமா? ஓடி ஆடி வேலை செய்ய முடியுமா? பாவம். அதற்குள் அவனை அடுத்து உட்கார்ந்திருந்த ஒரு ஒற்றை கண்ணன் சொன்னான். பிச்சை எடுக்க மட்டும் தெம்பு வேண்டியதில்லைன்னு இதற்கு வந்தீங்களோ? இதுவும் லேசுப்பட்டதில்ல. எங்களை பாரு, இன்னைக்கு ஒரு ஊரு, சாயங்காலம் ஒரு ஊரு, ராத்திரி வேற ஒரு ஊரு, நாளைக்கு காலமே எத்தனையோ தூரம் போயிருப்போம். இதுக்கும் ஓடி ஆடி பாடுபட்டதான் உண்டு. பரம்பரை பிச்சைக்காரனின் தொழில் அபிமானத்துடன் பேசின அவனுடைய குரலில் கற்றுக்குட்டியை கண்டு அசட்டையும் ஆதரவையும் தோணியது அவனுக்கு. இன்னைக்கு தஞ்சாவூர்னா நாளைக்கு கும்பகோணம், நாளை ராத்திரி திருவிடைமருதூர், நாளை தெரிஞ்சு மாயாவரம், அப்புறம் சீயாழி கனகசபை, இப்படி நாளுக்கு ஒரு சீமையாக பறக்கிறோம் நாங்கள். நீங்கள் என்னமோ உடம்பு முடியலன்னு பிச்சை எடுக்க வந்தீங்களே, என்னத்தை சொல்கிறது?
இப்படியே நடந்து நடந்து உசுர விடவா நம்ம பிறந்திருக்கோம்? நடந்தாதான் சோறு உண்டு. ஒரே ஊரிலே சுத்தி சுத்தி வந்தா சனங்களுக்கும் சகிச்சு போயிடும். சும்மா குந்திருக்கிறது சோம்பேறி பிச்சைக்காரர்களுக்கு தான். சாமிங்க சிவனடியாருங்க இவர்களுக்கெல்லாம் யாத்திரை தான் கொள்கை. நீ பிச்சை எடுக்க லாய்க்கில்லை என்று சொல்லாமல் சொல்வது போல் இருந்தது. நன்னையனுக்கு இருப்பு கொள்ளவில்லை. எப்பொழுதுமே பிச்சையா எடுக்கப் போகிறோம்? ஏதோ சோதனை காலம். ம், வெட்டி பயல்க என்று மனதிற்குள் சபித்து கொண்டே எழுந்தான். என்ன அண்ணனே எழுந்துட்டீங்க? இருங்க, பல் தேய்ச்சிட்டு வந்துடுறேன் என்று எழுந்தான் அவன். தெருக்கோடி திரும்பி ஆற்றங்கரை நடப்பில் குறுக்கே ஓடிய வாய்க்காலில் இறங்கினான். மதகின் மீது ஒரு செங்கல் துண்டை உடைத்து பல் விளக்கி முகத்தை கழுவி கொண்டான். ஒரு கை தண்ணீர் மோந்து விழுங்கினான். அது நெஞ்சையும் மார்பையும் அடைத்து உயிரை பிடிப்பது போல் வலியை கொடுத்தது. நல்ல பசியில் வெறும் வயிற்றில் தண்ணீர் ஊற்றிய அதிர்ச்சி அது. மெதுவாக அதை உள்ளே இறக்கி வாய்க்கால் கரையிலே ஒரு நிமிஷம் உட்கார்ந்தான். மீண்டும் எழுந்து வயிறு கொண்ட மட்டும் தண்ணீரை குடித்துவிட்டு தெருவை நோக்கி திரும்பினான். சனிக்கிழமை போட்டி ஏராளம். அதையும் மிஞ்சினால்தான் வயிற்றில் ஏதாவது போட முடியும். போட்டியை மிஞ்ச ஒரு வழிதான் உண்டு. உண்மையை கலப்படமில்லாமல் சொல்ல வேண்டும். பிச்சை நமக்கு தொழில் அல்ல என்று படபட சொல்ல வேண்டும். அப்படித்தான் கருணையை எழுப்பலாம். வெயில் வந்துவிட்டது. சிவகுரு செட்டியார் இன்னும் பூஜையில்தான் இருக்கிறார். பத்து பதினைந்து வீட்டை கடந்து சென்றான் அவன். அங்கும் ஒரு போட்டி காத்திருந்தது. ஒரு குரங்காட்டி குச்சியை இரண்டு முழ உயரத்தில் பிடித்து லங்கையை தாண்ட சொல்லிக் கொண்டிருந்தான். லங்கையா சமுத்திரத்தையா என்று யோசிக்காமல் குரங்கு தாண்டி தாண்டி குதித்தது. வேடிக்கை பார்க்க சென்ற சிறுவர்களின் கூட்டம். ஒரே சிரிப்பு கூச்சல். மிகப்பெரிய போட்டி இது. நன்னையன் இன்னும் இரண்டு வீடு தள்ளி போய் நின்றான். வீடு பெரிய வீடு. வாசலில் கொட்டகை. அங்கே சாய்வு நாற்காலியை மேற்கே பார்க்க போட்டு சாய்ந்திருந்தார் ஒரு பெரியவர். அம்மா என்று நன்னையன் கூப்பிட்டான். என்னையா அம்மாவை கூப்பிடுற? ஐயா ஒன்றும் கொடுக்க மாட்டார்னா? கண்ணை பிட்டுக்கிறதுக்கு முன்னாடி வந்து நிற்கிறியே. விடியட்டும்னு காத்திருந்தையா, முக தரிசனம் கொடுங்க. ஐயா எழுந்த உடனே நல்ல பண்டமாக பார்த்து கண் விழிக்கட்டுமேனு வந்தியாக்கும். எனக்கு ஒன்றும் புரியலையே. சும்மா நின்றுக்கிட்டே இருந்தா பதில் சொல்லியா? விடியற்காலமே எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி வந்து நிற்கிறியே, என்ன எண்ணம்னு கேட்குறேன். பேசாமல் படுக்கையிலிருந்து எழுந்து மூஞ்சியை கழுவிட்டு வந்து சாஞ்சிருக்கேன். மூஞ்சியை காட்டுறியே, நீ என்ன குத்து விளக்கா, கண்ணாடியா, கட்டின பொஞ்சாதியா சொல்லு? மூச்சு விடாமல் பேசிக்கொண்டே இருந்தார் அவர். பதில் சொல்லு சொல்லு என்று சொன்னாரே தவிர அது வருவதற்கு இடங்கொடுக்காமல் பேசிக்கொண்டே இருந்தார். ஒரு பாக்கு வெட்டும் நேரம் கூட சும்மா இருந்தால் அவன் ஆரம்பிக்கலாம். அவர் நிற்கவில்லை. என்னையா கோழி கத்துறதுக்குள்ள இந்த தாடி மீசை கழிசல் கையில் ஒரு இழிக்கிற சொம்பு இப்படி வந்து நிற்கிறியே, உடனே போட்டுடுவாங்கன்னு நினைக்கிறியா? இல்லை சொல்லேன், பேசாம நிற்கிறியே. நன்னையனுக்கு நீங்க பேசாம இருந்தா போதும், நான் போயிடுறேன், சும்மா அலட்டிக்காதீங்க என்று சொல்லிவிட்டு போயிடலாம் போல் இருந்தது. ஆனால் அவர் அதற்கும் விடவில்லை. திருப்பி திருப்பி அவன் கண்ணாடியாக குத்துவிளக்காக கட்டுன பொண்டாட்டியாக இல்லாததை நாலைந்து தடவை இடித்து காட்டிவிட்டு உனக்கு தான் வேலை. எங்க வீட்டில் ஒருத்தருக்கும் வேலையே கிடையாது. பத்து பாத்திரம் தேய்க்கிறது, முகம் கழுவுறது எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுட்டு உன்னை வந்து உபசரம் செய்யணும் இல்லையா? அப்பாடா, கொஞ்சம் ஓய்ந்து விட்டார். இல்லைங்க என்று சொல்ல வாயெடுத்தான் நன்னையன். ஆனால் மறுபடியும் அவர் பிடித்து கொண்டு விடப்போகிறாரே என்று பயந்து நேராக விஷயத்துக்கு வந்துவிட்டான். நம்மளுக்கு தொழில் நெசவுங்க. நமக்கு சேலம் தறியிலே நெஞ்சுக்கிட்டு மனமாப்பா பொழிஞ்சிட்டு இருந்தோம். ஏழு எட்டு மாசமா நூலே கிடைக்கல. வேலை இல்லைன்னுட்டாங்க. இருந்ததை விற்று சாப்பிட்டோம். இங்கே ஏதாவது வேலை கிடைக்குமான்னு வந்தோம். இங்கேயும் அப்படித்தான் இருக்கு. மூணு நாள் கோயிலில் சேசாத்திரி கட்டளைக்கு சீட்டு கொடுத்தாங்க. மூணு நாளைக்கு மேலே கிடையாதாம். அப்படியே நிறுத்திட்டாங்க. நாலு நாளாக கால் வயிற்றுக்கு கூட கிடைக்கல. மூணு பச்சை குழந்தைங்க பட்டினி கிடக்குது. நேத்திலிருந்து நானும் வீட்டிலையும் பட்டினிங்க என்று மூச்சு விடாமல் சொல்லி தீர்த்தான். இப்போ என்ன என்ன பண்ண சொல்கிற? தறியும் நூலும் வாங்கி தர சொல்கிறியா? நம்ம அப்படி கேட்கலாங்களா? குழந்தைகளுக்கு ஏதாவது வயிற்றுக்கு கொஞ்சம் கொடுங்க. இந்த பாரு, எனக்கு இப்போ ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. இந்த சேலம் டவுனு இப்போ இருக்கா, இல்லை ஈ காக்கா இல்லாமல் ஒரே பொட்டைக்காடாக போயிடுச்சான்னு தெரியலை. நானும் ஆறு மாசமாக பார்க்குறேன். லட்சம் பேர் உன் மாதிரி வந்துட்டாங்க. நூல் இல்லை வேலை இல்லைன்னு வயிற்றை எக்கிக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. என்ன சொல்கிற? அப்புறம் என்னத்தை சொல்கிறதுங்க? என்னத்தை சொல்கிறதுங்களா? நான் சொல்கிறேன் கேளு. பிச்சைக்கும் முதல் போட்டு தான் ஆகணும். அதோ பாரு, அனுமார் நிற்கிறாரு. அவர் தான் அவனுக்கு முதல். திரும்பி பார்த்தான் நன்னையன். குரங்காட்டி அவர் பேசுவதை கேட்ட வண்ணம் நின்று கொண்டிருந்தான். பெரியவர் சொன்னார், அந்த அனுமார் அவனுக்கு முதல். இன்னும் கொஞ்ச நாளிலே பாரு, அந்த அலுமினிய ஜாடி நிறைய அரிசி நிரப்பிட்டு போயிடுவான். அவன் பொழைக்கிறவனா நீயா? இந்த உலகத்திலேயே எந்த தொழிலுக்கும் முதல் வேண்டுமப்பா. முதல் வேணும். பாம்பாட்டியும் குரங்காட்டியும் ஜால்ரா போட்டுக்கிட்டு பாடணும். இல்லாட்டி கொத்தமல்லி கருவேப்பிலை விற்கணும். இல்லாட்டி மூட்டை தான் தூக்கலாம். அதுக்கும் உன்கிட்ட முதல் இல்லை. ஒரு கணம் மௌனம். குரங்காட்டியை விட மட்டமாக போய்விட்டோம். அவனுக்கு தொண்டையை அடைத்தது. சேலம், தறி, அவன் குடியிருந்த வீடு, பசுமாடு, முற்றத்தில் சாயம் நனைந்து தொங்கின நூல் பத்தை எல்லாம் அவன் கண்முன் ஒரு முறை வந்து போயின. எங்கோ பிறந்து எங்கோ தொலைவில் வாழ்ந்து யாரோ முகம் தெரியாதவரிடம் பாட்டு வாங்கி கொண்டிருக்கிறோமே, எதனால், எதற்காக? அவன் கண் நிரம்பிற்று. உதட்டை கடித்தால் கண்ணீர் தெரிந்துவிடுமென்று மூச்சை பிடித்து நிறுத்தி வாயை திறந்து கண்ணீரை கன்னத்தில் சொட்ட விடாமல் தேக்கினான். என்ன சொல்ற என்று வழக்கமான கேள்வியை கேட்டார் அவர். இதற்கு என்ன பதில் சொல்வது? கண்டம் நடுங்கிற்று. அவன் பேசாமல் நின்றான். சும்மா நின்னுக்கிட்டே இரு என்று எழுந்து உள்ளே போய்விட்டார் அவர். குரங்காட்டி கேட்டான், நெசவு வேலையா உங்களுக்கு? நன்னையன் தலையை ஆட்டினான். காலம் கெட்டு போச்சியா. இந்த மாதிரி அவதியும் பஞ்சத்தையும் ஒரு நாளும் பார்த்ததில்ல. பாயில கிடந்தவங்க எல்லோரையும் தரையில உருட்டிருச்சே இந்த பாவி மவன் பஞ்சம். தருமம் கெட்ட உலகம் என்று நொடித்தவன் நிலைமையை மனதில் வாங்கி இரக்கம் சொல்லி அவனையே பார்த்து கொண்டு நின்றான் குரங்காட்டி. நாங்க தான் இப்படியே பிறந்திருக்கோம், நீயும் இப்படி ஆகணுமா கண்ணராவி என்று அவன் மனக்கண்ணின் வழியாக சொல்லிற்று. அந்த பார்வையை பார்த்ததும் ஆடிக்கொண்டிருந்த நன்னையன் பொல பொலவென்று கண்ணீர் உகுந்தான். சற்று கழித்து பத்து புது இட்லி, இரண்டு வயிற்றுக்கு பழைய சோறு எல்லாவற்றையும் எடுத்து கொண்டு வந்து போட்டாள் பெரியவர் மணியாவி.
குரங்காட்டிக்கும் குரங்குக்கும் இரண்டு இட்லி கிடைத்தன. இந்தா பாரு, நித்தியம் கிடைக்கும் இந்த மாதிரின்னு நினச்சிக்காத. நாளைக்கு வந்தியோ கெட்ட கோபம் வந்துடும். போ, பொழைக்கிற வழியை பாரு என்று வாசல் நிலைப்படியிலிருந்தே சொல்லிவிட்டு அவனுடைய கும்பிட்டை கூட பார்க்காமல் பெரியவர் உள்ளே போய்விட்டார். நன்னையன் கோவில் திண்ணையை நோக்கி நடந்தான். இந்தா இதை வாங்கிக்க. அவன் பொண்டாட்டிக்கு அதை பார்த்ததும் சோற்று களஞ்சியத்தில் குதித்து விட்டார் போல் இருந்தது. எது இத்தினியா? கிளப்புல வாங்கினீங்கல்ல? கிளப்புல வாங்கினபடி தானே இருக்கிறோம். இப்போ பிச்சை தானே வாங்கி வை. பெரிய குழந்தை பலகாரத்தை வளைத்து கொண்டது. நடுக்குழந்தை அப்பா குரங்கப்பா என்று கத்திச்சு. குரங்காட்டி திண்ணை ஓரமாக நின்று கொண்டிருந்தான். என்னப்பா? ஐயா, நீங்கள் பொழைக்க தெரியாதாங்க? அவங்க கொஞ்சம் சோறும் பலகாரமும் கொடுத்தா போதுமாயா? அப்படியே இன்னும் நாலு வீட்டில் அரிசியும் வாங்கியாரக்கூடாது? ராத்திரிக்கு போதுமா? மறுபடியும் ஒரு நடை அலையணுமா இல்லையா? நீ சொல்லு, உனக்கென்ன? நேற்று மத்தியானமே பிடிச்சி எல்லா வயிறும் காயுது. இப்போ இதை தின்னு, அப்புறம் பார்த்துக்கிறோம். குரங்காட்டி சற்று நேரம் பேசாமல் இருந்துவிட்டு பிறகு சொன்னான். இந்த ஊரிலே யாராவது தெரியுமா உங்களுக்கு? ஊரே புதுசு. ஏன்? இல்லை கேட்டேன், ஒரு செய்தி சொல்லணும். என்ன செய்தி? சொன்னால் கோவிச்சுக்க மாட்டீங்களே? செய்தி சொல்லேன், கோவிக்கிறதுல என்ன இருக்கு? சரி, சோறு தின்னுட்டு வாங்க. இங்கே ஒருத்தர் இருக்காரு, உங்களைப் போல ஆளுக்கெல்லாம் நிறைய கொடுப்பாரு. அவர்கிட்ட அழைச்சிக்கிட்டு போகிறேன். யாரு சொல்லேன்? வியாபாரியா? அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பாடு முடிந்ததும் திண்ணையிலிருந்து இறங்கி குரங்காட்டியோடு நடந்தான் நன்னையன். கடைத்தெரு சதுக்கத்தை கடந்து ரயிலடி ராஸ்தாவில் நடந்தார்கள். கால் நாழிகை தூரம் போனதும் ஊர் முடிந்துவிட்டது. அப்பால் ஒரு குளம், அதற்கும் அப்பால் சாலையோரமாக தொட்டிகளின் சேரி. முப்பது குடிசைகள் இருக்கும். எங்கும் திறந்த வெளி, பச்சை வயல்கள். ரயிலடி சாலையின் இரு மருகிலும் தென்னை மரங்கள். இந்த பச்சையை பார்க்கிற போதெல்லாம் நன்னையன் காணாததை கண்டது போல் மயங்கி நின்றான். சேரிக்கு முன்னால் நின்று, இங்கே தான் இருக்காரு நான் சொன்ன ஆளு, காளி ஏ காளி என்று உரக்க குரல் கொடுத்தான் குரங்காட்டி. ஏன் என்று குடிசைகளின் நடுவே இருந்து பதில் குரல் வந்தது. வைத்தியலிங்கத்தை அழைச்சிக்கிட்டு வா இப்படி. நன்னையன் ஒன்றும் புரியாமல் விழித்தான். கையில் ஈய காப்பும் ஈய மோதிரமும் ஈய காதணியும் ஈய மூக்குத்தியுமாக ஒரு பெண் பிள்ளை வந்தாள். கூட குட்டி பருவத்தை கடந்து வளர்ந்த குரங்கு ஒன்று ஓடி வந்தது. இந்தா பாரு, இவன் தான் வைத்தியலிங்கம். ஏய் வைத்தியலிங்கம், வா இப்படி என்று அழைத்தான் குரங்குக்காரன். குரங்கு துள்ளி குதித்தது. அவனுடைய அரை துணியை பிடித்து அண்ணாந்து பார்க்க குழவிற்று. அவன் கையிலிருந்த குரங்கின் மேல் விழுந்து தள்ளிற்று. இந்த பாரு, அப்பாவே கோவிச்சுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க, நெசந்தானே? நான் சொன்ன ஆளு இந்த வைத்தியலிங்கம்தான். யாரு? என்னையா விளாடுற? பாத்தீங்களா, கோவிச்சுக்கிறீங்களே. இவனை நானும் என் பெண்ஜாதியும் உசுராட்டம் வளர்த்து வாரோம். இதை உங்களுக்கு கொடுத்துட மாட்டோமா? எனக்கு எதுக்குங்க? ஆமாங்க, உங்களுக்கு பிச்சை எடுக்கவே தெரியலையே. நெசவாளிகளுக்கு எப்படி பிச்சை எடுக்க தெரியும்? அது பிறவிலேயே வரணும், வம்ச குணங்க. லேசிலே கற்றுக்க முடியாது. தச்சு வேலை கொள்ளு வேலை மாதிரி தான். வன்னியரையா சொன்னது போல உங்களுக்கு மூட்டை தூக்குறது கூட முதல் இல்லை. நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அதுவும் இந்த ஊர் தரித்திரம் பிடிச்ச ஊர். செட்டியார் சனிக்கிழமை காசும் அரிசியும் கொடுப்பாரு. மற்ற நாளில் பிச்சைக்காரன் வாடையை அந்த பக்கம் வீச விட மாட்டார். வன்னியரும் தர்மசாலிதான். அதுக்காக தினம் தினம் அவங்க வீட்டு வாசலில் போய் நிற்கிறது ஆச்சா?
அவங்க ரெண்டு பேரு தான் கொடுக்கறவங்க. மீதி அத்தனை பேரும் பிடாரி. போறதுக்கு முன்னாடி மேலே உளுந்து பிடுங்குவாங்க. தண்ணீரை வாரி மேலேயே வீசுவாங்க. தர்மம் பெருத்த ஊரு. நீங்க ஏதாவது கொடுத்தா உங்களுக்கு ஏதாவது கிடைக்கும். அதுக்கு தான் சொல்றேன். இந்த ஊர்ல ஒருத்தருக்கும் உங்களை தெரியாது. இந்த வைத்தியலிங்கத்தை வச்சு ஆட்டுங்க. சோத்து கவலையே இராது. நெசவாளி நெசவாளின்னு சொன்னா நம்புறதுக்கு இந்த ஊர்ல ஆளே கிடையாது. நன்னையன் புன் சிரிப்பு சிரித்தான். என்னையும் குரங்காட்டியா அச்சிடணும்னு பார்க்கற. சொல்லு சொல்லு, தலைக்கு மேலே போயிடுச்சு. அப்பால சாண் என்ன முளம் என்ன? தலைக்கு மேலே ஒன்றும் போயிடலீங்க. பஞ்சம் பறந்து போச்சுன்னா நீங்கள் மறுபடியும் ஓட்டு வீட்டுக்கு போயிடுவீங்க. இது எத்தனை நாளைக்கு? அது வரைக்கும் தான் சொல்கிறேன். அப்படியும் குரங்காட்டினா மட்டம் இல்லை. ஐயா சொன்னது போல இது அப்படியே தங்க கட்டி நல்ல முதலு. வேற யாராச்சும் கூப்பிட்டு இதை கொடுத்துடுவேனா? உங்கள் குழந்தைகளையும் அம்மாவையும் பார்த்தேன். எனக்கு பொறுக்கலை. காளி, இவங்க யார் தெரியுமா? இவங்களுக்கு சேலம் தறியில் நெசவு. மணமாப்பா பொழைச்சிட்டு இருந்தவங்க. நூல் கிடைக்கலையாம். கையில் ஓட்டை எடுத்துட்டாங்க. இவங்க அம்மா லட்சுமி மாதிரி இருக்காங்க. அந்த மகாலட்சுமியும் வாடி தேம்புது. பச்சை குழந்தை மூணு துவண்டு துவண்டு விழுது. வைத்தியலிங்கத்தை இவங்க வச்சுக்கட்டுமே. கண்ணராவியா இருக்குது பார்த்தா. என்ன வைத்தியலிங்கத்தையா? அட என்னமோ பதறியே. நம்மக்கிட்ட தான் மூணு இருக்கே. உன்னை கொடுக்கறது. இங்கே வச்சு ஆட்டுறதுக்கு ஆளை காணும். இவங்க மூஞ்சியை பார்த்து பெரிய மனசு பண்ணு. உன் களியெல்லாம் தீர்ந்துரும். ஒரு ராசா புறப்பான் உனக்கு. அவங்க கேட்க கூட இல்லை போல் இருக்கு. எடுத்துக்க எடுத்துக்கன்னு அவங்க தலையில கட்டுறியே. எல்லாம் எடுத்துக்குவாங்க. ஏஞ்சாமி எடுத்துக்கிறீங்களா? எடுத்துக்கிறேன்னு சொல்லுங்களேன் என்று குரங்காட்டி நச்சரித்தான். சரிம்மா எடுத்துக்கிறேன். பாத்தியா உன்கிட்டயே சொல்லிட்டாரு எடுத்துக்கிறேன்னு. அவள் பளபளவென்று வெண்முத்து சிரிப்பு சிரித்தாள். அவனுடைய கருணை அவளையும் தொட்டுதான் விட்டது. அவள் சொன்னாள், பாத்தியா என்னை இந்த கும்முருட்டில் வச்சு சரின்னு தலையாட்ட சொல்கிற பாத்தியா? இரு இரு சாமி, அவங்க சொல்கிறாங்க கொடுக்குறேன், எடுத்துக்கிட்டு போங்க. வைத்தியலிங்கம் வயிற்று கவலையை வைக்க மாட்டான். கோயில் சிலை போல கருப்பாக ஆரோக்கியமாக பளபளவென்று வனப்பு வடிவமாக நின்றாள் அவள். அப்பாட காளியாத்தா மனசு இறங்கிட்டா, இனிமே கவலையே இல்லை என்று குரங்காட்டி சிரித்தான். சுற்றிலும் வயல். எட்டிய வரையில் பறந்து நின்ற பச்சை வயலில் அலை ஓடிக்கொண்டிருந்தது. குளிர்ந்த காற்று, பஞ்சு பொதிந்த வானம், அவள், அவளுடைய போலி கோபம், சிரிப்பு எல்லாவற்றையும் பார்த்தான் நன்னையன். துணிவு பிறந்தது. இந்த குச்சியை கையில பிடிங்க. பிடிச்சிங்களா? லங்கையை தாண்டுடான்னு சொல்லுங்க. சும்மா சொல்லுங்க. லங்கையை தாண்டுடா. வைத்தியலிங்கம் லங்கையை தாண்டி குதித்தது. குச்சியை வாங்கி அதன் கையிலே கொடுத்து ஆடு மேய்டா வைத்தியலிங்கம்னு சொல்லுங்க என்று சொல்லி கொடுத்தான் குரங்காட்டி. ஆடு மேய்டா வைத்தியலிங்கம். குரங்கு குச்சியை பிடரியில் பிடித்து கொண்டு இப்படியும் அப்படியும் இரண்டு நடை போய் வந்தது. அடுத்த கட்டளைக்கு காத்து நின்றது. பிறகு பள்ளிக்கூடம் போகும் கோலம், கைதி கை கட்டி நிற்கிற கோலம், பொண்டாட்டியோடு ரகசியம் பேசும் நிலை, கோபுரம் ஏறும் வித்தை எல்லாவற்றையும் பாடம் சொல்லிக் கொடுத்தான் குரங்காட்டி. நன்னையனையும் குரங்காக ஆட்டி வைத்து விட்டான் அவன். அவள் சிரித்தாள். நல்ல வேளை, பழகின குரங்கு புது குரங்கு இப்படி ஸ்லோவா மசியாது என்றாள் அவள். சிரித்ததற்கு காரணம் சொல்வதற்காக. பிறகு சரி அழைச்சிக்கிட்டு போங்க என்றாள். அதை உச்சி மோந்து காளி வழி அனுப்பினாள். குரங்குதான் போக மறுத்தது.
சேரிக்குள்ளே ஓடிப்போய் ஒரு பிடி கடலை எடுத்து வந்து நன்னியனிடம் கொடுத்து, இதை கையிலே வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டே போங்க, ஒடியாருமென்று சொல்லிக் கொடுத்தாள் காளி. நீ வரலையா என்று கேட்டான் நன்னையன். நான் பின்னாலே வர்றேன் போங்க என்று நின்று விட்டான் குரங்காட்டி. என்னங்க இது, குரங்கை பிடிச்சுக்கிட்டு ஏது? எல்லாம் பிழைக்கிறதுக்கு தான் குரங்காட்டி கொடுத்தான். பஞ்சத்துக்கு மூணு குழந்தை பத்தாதுன்னு சொல்றியா? அந்த குழந்தைகளெல்லாம் திங்கதான் திங்கும். இது திங்கவும் திங்கும், சம்பாரிச்சும் போடும். தூக்கு மூட்டையை எதிர்த்த வீட்டு திண்ணையில் கட்டி போடுவோம். ஜாகை மாறிற்று. திண்ணையிலிருந்த ஜன்னல் கம்பியில் குரங்கை கட்டி போட்டான் அவன். கைக்குழந்தை சிரித்து கொண்டு கையை கொட்டிற்று. குரங்கை பிடித்து தலையில் அடித்தது. ரொம்ப நல்ல குரங்கு, பழகின மாதிரியெல்லாம் நடக்குது என்றாள் அவள். இரண்டாவது குழந்தை வீலென்று அழுதது. ஏதுடா சனி என்று சொல்லப்போகிறாளோ என்று பயந்து நன்னையன் குரங்காட்டியின் வாதங்களை தான் சொல்கிற மாதிரி எடுத்து விளக்கினான். நல்லதுதான், குழந்தைகளுக்கும் விளையாடுறதுக்கு ஆச்சு என்று எதிர்பார்த்ததற்கு மாறாக அவன் கவலையை தீர்த்தாள் அவள். முதல் குழந்தை பயந்து கொண்டு தூரத்தில் நின்று கொண்டிருந்தது. இதை பாத்தியா, அனுமார் என்று ஆஞ்சநேயர் கதையெல்லாம் சொல்லி அறிமுகப்படுத்தி பயத்தை போக்குவதில் ஈடுபட்டான் நன்னையன். தடவி கொடுக்க சொன்னான். தனக்கும் ஒரு ஒத்திகையாக இருக்கட்டும் என்று விளையாட்டு காட்டுகிற போக்கில் அதை லங்கையை தாண்டு ஆடு மேய்க்கிற வித்தை முதலியவைகளை செய்து காட்டச் சொன்னான். கடைசியில் வைத்தியலிங்கம் மூட்டையை பிரித்து பார்க்க ஆரம்பித்தது. அதற்கும் பசிவேலை. சும்மா எத்தனை நாளிதான் விளையாடுவது? ராத்திரிக்கு என்ன செய்கிறதாம்? பொழுது போனது தெரியதான் இல்லை. புது குழந்தையோடு குழந்தைகள் விளையாடியதை பார்த்து வெகு நேரம் மகிழ்ந்து விட்டது குடும்பம். அலுமினிய பேலாவை எடுத்துக்கொண்டு இறங்கினான் அவன். ஏன் இதை அழைச்சிக்கிட்டு போகலையா? அதுக்குள்ளாரவா? அவ்வளவு சீக்கிரமாக பரம்பரை பிச்சைக்காரனாக சரிந்துவிட அவன் உடன்படவில்லை. முழங்காலுக்கு கீழே தொங்க தொங்க தட்டு சுற்று கட்டி உடம்பில் மல்பாடியும் போட்டு கொண்டு போனால் குரங்கு கூட அவனை குரங்காட்டியாக மதிக்காது. சற்று குழம்பி நின்று கடைசியில் ஒன்றியாகவே போனான். உண்மை பல்லவியை பாடிக்கொண்டு நாலைந்து தெருக்களில் வாசல் வாசலாக ஏறி இறங்கினான். ஊர் நடப்பே தெரியாத, தெரிந்து கொள்ளாத, கவலைப்படாத காதுகளெல்லாம் அவனுடைய நூல் பஞ்சகதையை கேட்டன. நாலு தெரு சுற்றி கால் ஓய்ந்தபோதுதான் குரங்காட்டி சொன்னது சரி என்று பட்டது அவனுக்கு. அந்த சின்ன பேலாவில் பாதியை எட்ட தவித்தது அரிசி. திரும்பி வந்து திண்ணையில் ஏறிய போது வெயில் நன்றாக ஏறிவிட்டது. காலனாவும் அரை அணாவுமாக ஏழெட்டு காசு சேர்ந்திருந்தது. பட்டாணியும் கடலையும் வாழைப்பழமும் வாங்கி வந்தன. வெயில் கனல் வீசியது. புரட்டாசி காய்ச்சல் சுள்ளென்று காய்ந்தது. குழந்தைகள் கடலையையும் வாழைப்பழத்தையும் தின்று தூங்கத் தொடங்கின. குரங்கும் அதையே தின்றது. வெயில் தாங்க முடியாமல் அதுவும் ஒரு கழித்து படுத்து அயர்ந்து உறங்கிவிட்டது. பொண்டாட்டியும் உறங்கினாள். தூங்கும் குரங்கை பார்த்து நன்னையன் சிரித்து கொண்டான். அது மனிதன் மாதிரியே தூங்கிற்று. வெயில்பட்ட வெண்மேகத்தை பார்க்க முடியாமல் கண்ணை கைகளால் மறைத்து கொண்டு தூங்கிற்று. அதற்கு வயசு என்ன? ஆறு மாதம் ஒரு வருஷம் இருக்கலாம். அதற்குள் முப்பத்தி ஐந்தும் முப்பதுமான மனித புருஷனின் பொண்டாட்டியையும் மூன்று குழந்தைகளையும் பாதுகாக்க சக்தி பெற்றுவிட்டது. இந்த பொறுப்பு தன் தலையில் விழுந்திருப்பது தெரியுமா அதற்கு? எங்கோ பிறந்து வளர்ந்தவனின் குடும்பத்தை நூற்றி ஐம்பது மைலுக்கு அப்பாலுள்ள ஒரு தொட்டிசேரி குரங்குக்கு காக்க எப்படி நேர்ந்தது?
நன்னையன் வியந்து கொண்டிருந்தான். வயிறு நிறைந்திருந்ததால் துன்பத்தை நினைத்து அழாமல் சிரித்துக் கொள்ள மலர்ச்சியும் தெம்பும் இருந்தன அவனுக்கு. யுத்தம் நடந்தபோது அவன் வாழ்ந்த வாழ்வு இந்தக் குரங்குக்குத் தெரியுமா? தினமும் மூன்று ரூபாய்க்குக் குறையாமல் கூலி கிடைத்தது. அவள் நூல் இழைத்துவிட்டு எட்டணா பத்தணா சம்பாதித்துக் கொண்டிருந்தாள். காலையில் எழுந்ததும் கிருஷ்ணா லாட்ஜில் இரண்டு இட்லியும் ஒரு முறுகல் தோசையும் காப்பியும் சாப்பிட்டுவிட்டு அவளுக்கும் குழந்தைகளுக்கும் வாங்கி வருவான். தாம் தூம் என்று செலவு. சினிமா தவறுவதில்லை. தேவைக்கு மேல் வேட்டி சேலை புடவைகள். அந்த நாளில் மாதம் பத்து ரூபாய் எளிதில் மிச்சம் பிடித்திருக்க முடியும். கடைசியில் அவனும் அயர்ந்து விட்டான். இரண்டு மணி நேரம் கழித்து கண் விழித்தபோது தானாக கண் விழிக்கவில்லை அவன். குழந்தைகள் அவனை அடித்து தட்டி கூப்பிட்டன. அப்பா அப்பா எழுந்திரிங்கப்பா, குரங்கு ஓடி போயிடுச்சு. அப்பா குரங்கு பிடுங்கிட்டு போயிடுச்சு. விருக்கென்று எழுந்து உட்கார்ந்தான். குரங்கு போயிடுச்சு, அதோ பாருங்க என்றாள் அவள். எங்கே? குரங்கு எதிர்த்த வீட்டு ஓட்டு கூரையின் கூம்பில் உட்கார்ந்தது. பா பா என்று கூப்பிட்டான் அவன். எப்படி ஓடிச்சு? இதுங்களுக்கு விளையாட்டு காட்டுறதுக்காக அவுத்து பிடிச்சுக்கிட்டு இருந்தேன், விசுக்குன்னு பிடுங்கிட்டு போயிடுச்சு. நல்ல கெட்டிக்காரிதான் போ. அவள் அவன் இருவரும் அழைத்தார்கள். கடலையும் வாழைப்பழமும் அவர்களுடைய வயிற்றில்தான் இருந்தன. வெறுங்கைகளை பார்த்ததும் அதுவும் இறங்கி வர தயாராயிற்று. அதற்குள் தெருவில் போன சிறுவர்களும் சிறுமிகளும் கூடிவிட்டார்கள். ஹோ ஹோ என்று இரைச்சல். கல்லை விட்டு அடித்தான் ஒரு பயல். வைத்தியலிங்கம் நறுக்கென்று ஒரு தாவு தாவி பக்கத்தில் இருந்த மின்சார கம்பத்தின் மேல் ஏறிற்று. உச்சியில் கம்பிகளை பிடித்தது. போகாதே போகாதே என்று யாரோ ஒருவர் கூச்சல் போட்டார். அவ்வளவுதான். உடம்பு ஒரு முறி முறிந்தது. கீரி என்று கோரமான கூச்சல். பேயடித்தது போல தடாரென்று அவ்வளவு உயரத்திலிருந்து கீழே விழுந்தது குரங்கு. இரண்டு துடி துடித்து கண்ணை மூடி ஒடுங்கிவிட்டது. அண்டை வீட்டுக்காரர்கள் கூடினார்கள். தெருவே கூடிற்று. அரை மணியில் ஊரே கூடிவிட்டது. மின்சாரம் தாக்கிய விலா பக்கம் அப்படியே கருகி போயிருந்தது. எதற்காக என்று தெரியாமல் நன்னையனும் பொண்டாட்டியும் அழுதார்கள். அதை பார்த்து குழந்தைகளும் அழத் தொடங்கின. ஏண்டா உன் குரங்கா இது என்று கேட்டார் ஒரு வயசானவர். ஆமாங்க. எப்படி செத்து போச்சு? நன்னையன் கதை சொன்னான். ஏண்டா அனுமார் அவதாரம்டா அது, சாக விட்டுட்டியே, இதை வச்சு காப்பாற்ற முடியலையாடா பாவி பயலே என்று அவன் முதுகில் இரண்டு குத்து விட்டார் அவர். ஊருக்கு பெரியவர்களில் ஒருவர் போல் இருக்கிறது. ஒருவரும் அவரை தடுக்கவில்லை. ஊரெல்லாம் இதை வந்து பார்த்தது. காளியும் புருஷனும் ஓடி வந்தார்கள். காளி வைத்தியலிங்கத்தை தொட்டு தொட்டு அழுதாள். குரங்கின் கையிலேயே பூமாலை கொடுத்தாப்புல பண்ணிட்டீங்களே சாமி என்று நன்னையனை பார்த்து வெதும்பினாள். பரபரப்பு அதிகமாகிவிட்டது. தெருவில் உள்ளவர்கள் மும்முரமாக அங்கும் இங்கும் ஓடினார்கள். ஒரு மணி நேரத்திற்குள் ஒரு சின்ன சிங்கார சப்பரம் தயாராகிவிட்டது. சிறிய வாழைக்குலை, ஓலை நறுக்கு, இரண்டு மெழுகுவர்த்தி. சப்பரம் வெகு அழகாக இருந்தது. வைத்தியலிங்கத்தை காலை தொங்கவிட்டு கையை அஞ்சலி பந்தம் செய்து உட்கார வைத்து ஜோடித்தார்கள். உட்கார வைக்கும் முன் குளிப்பாட்டியாகிவிட்டது.
நெற்றியில் நாம திருச்சூரணம், மேலெல்லாம் குங்குமம், ஒரு ரோஜாப்பூ ஹாரம். பஜனை கோஷ்டி ஜாலர் ஒலிக்க ரகுபதி ராகவா ராஜாராம் பாடிக்கொண்டு முன்னால் சென்றது. நல்ல கூட்டம். நன்னையன் கைதியைப் போல பஜனை கோஷ்டியில் நடுவில் மாட்டிக்கொண்டு விட்டான். ஒரு சந்து பொந்து விடாமல் ஊர் முழுவதும் சுற்றி ஆற்றங்கரை பாதையில் வாய்க்காலுக்கு பக்கத்தில் நின்றது ஊர்வலம். பஜனை கோஷ்டியின் திவ்ய நாமம் ஆற்றங்கரை வெளியெல்லாம் எதிரொலித்தது. அரை மணி நேரம் ஆஞ்சநேயரின் நாமம் கடலலை போல் முழங்கிற்று. அழகாக இரண்டு முழ உயரத்துக்கு சிமெண்ட் போட்டு சமாதி எழுப்பிவிட்டார்கள். பின்னால் அரசங்கன்று நட்டு நீர் ஊற்றினார்கள். திவ்ய நாமம் முடிந்தது. எல்லோரும் விழுந்து வணங்கினார்கள். என்னடா சும்மா நிற்கிறியே கொலகார பயலே, விழுந்து கும்பிடுடா என்று ஊர் பெரியவர் ஒரு இரைச்சல் போட்டார். பரபரவென்று இடுப்பில் சோமனை கட்டி நெடுஞ்சான் கிடையாக நாலு முறை எழுந்து எழுந்து விழுந்தான் நன்னையன்.